சீமான் அவர்களை இழிவுபடுத்தணும், அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தணும், அந்த கெட்ட எண்ணம் இருக்குது பத்தியா காவல்துறை அதிகாரிகளுக்கு, அந்த கெட்ட எண்ணத்தை கொண்டு வீட்டுக்கு வெளியில் ஒட்டுறது. என்ன சம்மன் வந்து அண்ணன் படிக்கிறதுக்கு கொடுக்குன்ற கொடுக்குன்னு நினைக்கிறியா, இல்லை வரவங்க போகிறவங்கெல்லாம் வீட்டுக்கு வெளியில் ஒட்டி இருக்கு அதை படிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறியா? இப்போ அவர்களுடைய நோக்கம் என்னென்னா, வீட்டுக்கு வெளியில் ஒட்டி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானே நம்ம அசிங்கப்படுத்திட்டோம், நம்ம களங்கப்படுத்திட்டோம். காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு வேலை பார்க்குறாங்க? ஐயா ஸ்டாலினுக்கு தானே வேலை பார்க்குறாங்க. மத அரசியல் பண்ணுறோமா? தமிழ்நாட்டில் மத பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக பேரணி நடத்துகிறோம், அனுமதி கொடுங்கன்னு கேட்டோமா? இல்லை சாதிய கட்சியாக நிற்கிறோமா? எங்கள் சாதி தான் உயர்ந்த ஜாதி, எங்கள் சாதிக்காக நாங்கள் போராடுறோன்னு சொல்லிட்டு பேரணி நடத்த அனுமதி கேட்டோமா? நாங்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் எதற்கு அனுமதி கேட்குறோம்? சமூக நீதி அரசு அப்படின்னு வாய்கிழிய பேசுகிறீங்களே மேடைகளில், அந்த சமூக நீதியை காக்கணும் என்பதற்காக தான் நாங்கள் பேரணி நடத்துகிறோம். பஞ்சமி நிலத்தை மீட்கணும். நீங்கள் எப்படி இதற்கு அனுமதி கொடுப்பீங்க? பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சீமானை சொல்கிறாரு. ஐயோ ஐயோ என்னப்பா சீமான் இப்படியெல்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாரு. திமுக கட்டிடங்கள் பல கட்டிடங்கள் வந்து பஞ்சமி நிலத்தில் தானே இருக்குது. அப்புறம் பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சீமான் போராட்டம் பண்ணால் அப்புறம் பஞ்சமி நிலத்தை உண்மையாகவே மீட்டா திமுக கட்டடம் எதுவுமே இருக்காது. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகத்தில் பிறப்பதுதான் நீதி, மனம் கலங்காதே மதி மயங்காதே, கலங்காதே மதி மயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. அதாங்க அதிகாரம் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் கையில் இருக்கிறதால நாம் தமிழர் கட்சியை வந்து வளரவே விடக்கூடாது, அவர்களை வந்து அவர்களுடைய வளர்ச்சிகளை வந்து தடுத்து நிறுத்தணும் என்ற அடிப்படையில் வேலை பார்த்து வருகிறார்கள். நாமளும் பார்க்குறோம், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் ஆடுவீங்கன்றதை பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரியும், வருகின்ற பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பகுதியில் நாம்_தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருந்ததுங்க. நீங்க கேட்கலாம், எதற்கு பேரணி பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு. அதாவதுங்க, தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அது ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதே போல சமூக நீதியை காக்கணும், பஞ்சமி நிலத்தை வந்து மீட்கணும், இதனையெல்லாம் வலியுறுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் நாங்கள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் கிட்ட அனுமதி கேட்கும்போது காவல்துறை அதிகாரிகள் வந்து அனுமதி வந்து மறுத்திருக்காங்க. என்னது, காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்திருக்காங்களா? சரி, என்ன காரணத்துக்காக காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்தாங்கன்னு நம்ம பார்க்கும்போது, அன்னைக்கு முகூர்த்த நாளுங்க. அன்னைக்கு முகூர்த்த நாள், முகூர்த்த நாள்ல வந்து மக்கள் கூட்டமெல்லாம் அதிகமா இருக்கும். அந்த நேரத்துல தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளால அதற்கே பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்க. சீமான் அவர்கள் வந்து பேரணி பொதுக்கூட்டம் என்றாரு, எத்தனை லட்சக்கணக்கு இளைஞர்கள் எல்லாம் வருவாங்க. அவ்வளவு பெரிய கூட்டத்துக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கிற அளவுக்கு எங்க கிட்ட வலிமை இல்லைங்க, அதனால வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைங்கன்னு சொல்லிட்டு நாம்_தமிழர் கட்சி நடத்தக்கூடிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்திருக்காங்க. காரணம் என்ன சொன்னாங்க? முகூர்த்த நாள். நான் என்ன கேட்கிறேன்னா, முகூர்த்த நாள்ல ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் எங்கேயுமே கொண்டாடப்படலையா? அதற்கெல்லாம் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுக்கலையா? இப்ப திமுக நடத்தின பேரணிகளுக்கெல்லாம் முகூர்த்த நாள் அந்த நாள் இல்லையா? அந்த நாள்லாம் காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுக்கலையா? உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை பல இடங்கள்ல கொண்டாடிக்கிட்டே இருக்காங்களே ஒவ்வொரு நாளும், அந்த நாளெல்லாம் முகூர்த்த நாள் இல்லையா? அந்த நாள்ல திமுக காரங்களுக்கு கொண்டாடுறதுக்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுக்கலையா? அது என்னங்க, நாம்_தமிழர் கட்சி ஒரு பேரணி பொதுக்கூட்டம் நடத்துறதா இருந்தா அது முகூர்த்த நாள், அந்த நாள் அந்த நாள்ல நாங்க அனுமதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே திருப்புறது. என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நான் கேட்குறேன், என்ன பிரச்சனை? இப்ப பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டுக்கு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து சம்மன் கொடுக்க போறாங்க. சம்மனை கையிலேயே கொடுத்திருந்தா முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே இல்லை. அதுல பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தணும், அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தணும், அந்த கெட்ட எண்ணம் இருக்கு பத்தியா காவல்துறை அதிகாரிகளுக்கு, அந்த கெட்ட எண்ணத்தை கொண்டு வீட்டுக்கு வெளியில ஒட்டுறது. என்ன சம்மன் வந்து அண்ணன் படிக்கிறதுக்கு கொடுக்குன்ற கொடுக்குன்னு நினைக்கிறியா? இல்லை வரவங்க போறவங்க எல்லாம் வீட்டுக்கு வெளியில ஒட்டி இருக்கு அதை படிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறியா? இப்ப அவர்களுடைய நோக்கம் என்னன்னா, வீட்டுக்கு வெளியில ஒட்டி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானே நம்ம அசிங்கப்படுத்திட்டோம், நம்ம களங்கப்படுத்திட்டோம். காவல்துறை அதிகாரிகள் யாருக்கு வேலை பார்க்குறாங்க? ஐயா ஸ்டாலினுக்கு தானே வேலை பார்க்குறாங்க. அதனால அப்படி பண்ணாங்க. சரி, அந்த சம்மனை அடுத்து கீழ் பார்த்தாச்சு, படிச்சாச்சு, காவல் நிலையத்துக்கு வர சொல்லிட்டீங்க, வரப்போறாங்க. அதற்குள்ளே அந்த சம்மனை நாம எடு எடுத்த பிறகு அதற்கு பிறகு கோவப்பட்டு பிரவீன் ராஜேஷ் என்ற காவல் ஆய்வாளர் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கே தெரியும். ஊடகத்தெல்லாம் வர வச்சு பாருங்க, அண்ணன் சீமான் வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழையிறது அவர் தான். அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் என்ன விஷயம் சொல்லுங்கன்னு கேட்கிறாரு, மரியாதை நிமித்தமாக தான் கேட்கிறாரு. அவர் அப்படியே பிடிச்சி தள்ளி அப்படியே ஆ ஊ அப்படி இப்படின்னெல்லாம் பண்ணி, அப்புறம் என்ன கையில் துப்பாக்கி, ஓ நான் துப்பாக்கி வச்சிருக்கேன் வா வான்னு இழுத்துன்னு போயிட்டு அவரை சிறைப்பிடித்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்து அத்து மீறல ஈடுபட்டிருக்கு காவல்துறை அதிகாரிகள். ஒன்றும் இல்லைங்க. இந்த பிரச்சனை எப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய கையில அண்ணன் வெளியில இருக்காரு, நீ பகுதியில கூட அனுப்பியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா சீமான் அண்ணன் வீட்டில் அவருடைய மனைவி அவங்க கையில நீங்க கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்க சம்மனை ஒட்டுறன்ற பேர்ல பண்ணி இங்க ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி யாருங்க? காவல்துறை அதிகாரிகள் தான் ஏற்படுத்துனாங்க. அமைதியா அந்த பிரச்சனை நீங்க சம்மன் கொடுத்தோன்னா அண்ணன் காவல் நிலையம் வந்திருக்க போறாரு, அமைதியா முடிஞ்சிருக்க போகுது. நீங்க பண்ண வேலையால என்னாச்சுன்னா, அண்ணன் சீமான் அவர்கள் காவல் நிலையத்துக்கு வரும்போது அங்க எத்தனை ஆயிரம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் கூடியிருந்தாங்க. உங்களால சமாளிக்க முடிஞ்சுதா? சீமான் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா இத்தனை பேர் நாங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு நின்னாங்களே, இப்படி ஒரு பதட்டத்தை ஏன் நீங்க ஏற்படுத்துறீங்க? இப்பவும் ஒண்ணும் இல்லைங்க. இப்ப பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த அண்ணன் சீமான் அவர்கள் அனுமதி கேட்கிறார். அனுமதி கொடுக்க வேண்டியது தானே. அனுமதி கொடுத்தா நடக்க போது போராட போறாங்க, தங்களுடைய கோரிக்கைகளை சொல்ல போறாங்க. ஆளுகின்ற கட்சி திமுக கேளுங்களா, கோரிக்கைகளை நிறைவேற்றுங்களா? அதை விட்டுட்டு என்ன பண்றாங்கன்னா அனுமதி இல்லை. இப்போ ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறாங்க பாருங்க. சீமான் கூட்டத்துக்கு வந்து அனுமதியை மறுத்திருக்கோம். இதற்கு எத்தனை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க கூட்டத்துக்கு? தமிழ்நாட்டிலிருந்து பல இடத்துல நாம் தமிழர் கட்சி உறவுகள் வர தயாராக இருக்கு. வாகனங்களுக்கு தொகை கொடுத்துருப்பாங்க, சூரொட்டி அடித்து பல இடத்துல ஒட்டியிருப்பாங்க, பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க, பொதுமக்கள் கிட்ட அழைப்பு கொடுத்துருப்பாங்க, வாங்க பேரணி கூட்டத்துக்கு வாங்கன்னு அழைச்சிருப்பாங்க. எவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்கு. கடைசி நேரத்தில் வந்து நீ நெருக்கடி கொடுக்குற, என்ன இது? என்ன ஒன்றும் புரியலையே, என்ன இது? என்ன உங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறதால நீங்கள் என்ன வேணா பண்ணுவீங்களா? ஆ, வருஷம் ஃபுல்லாக கொண்டாடிட்டு இருக்கீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை. அப்போல்லாம் உங்களுக்கு வந்து முகூர்த்த நாள் வரலையா உங்களுக்கு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதாகையை நடு ரோட்டில் வைக்கிறீங்க. அப்போல்லாம் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படலையா உங்களுக்கு? அப்போல்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க, அதெல்லாம் ரசிக்கிறீங்க. என்ன என்ன பிரச்சனை? நாங்கள் என்னங்க பண்ணுறோம்? மத அரசியல் பண்ணுறோமா? தமிழ்நாட்டில் மத பிரச்சனை ஏற்படுத்துறதுக்காக பேரணி நடத்துகிறோம், அனுமதி கொடுங்கன்னு கேட்டோமா? இல்லை சாதிய கட்சியாக நிற்கிறோமா? எங்கள் சாதி தான் உயர்ந்த ஜாதி, எங்கள் சாதிக்காக நாங்கள் போராடுன்னு சொல்லிட்டு பேரணி நடத்த அனுமதி கேட்டோமா நாங்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் எதற்கு அனுமதி கேட்குறோம்? சமூக நீதி அரசு அப்படின்னு வாய்கிழியே பேசுறீங்களே மேடைகள்ல, அந்த சமூக நீதியை காக்கணும் என்பதற்காக தான் நாங்கள் பேரணி நடத்துகிறோம், பொதுக்கூட்டம் நடத்துகிறோம், பஞ்சமி நிலத்தை மீட்கணும். நீங்கள் எப்படி இதற்கு அனுமதி கொடுப்பீங்க? பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சீமானை சொல்றாரு. ஐயோ ஐயோ என்னப்பா சீமான் இப்படியெல்லாம் போராட ஆரம்பிச்சிட்டாரு. திமுக கட்டிடங்கள் பல கட்டிடங்கள் வந்து பஞ்சமி நிலத்துல தானே இருக்கு. அப்புறம் பஞ்சமி நிலத்தை மீட்கணும்னு சீமான் போராட்டம் பண்ணா அப்புறம் பஞ்சமி நிலத்தை உண்மையாவே மீட்டா திமுக கட்டடம் எதுவுமே இருக்காது. திமுக அதிகாரத்தில் இருக்கும்போது எத்தனை ஆயிரம் பஞ்சமி நிலத்தையே ஆட்டையை போட்டீங்க. அப்ப இது போன்ற போராட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அதானே உண்மை? அந்த பயம் தானே உங்களுக்கு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். என்ன பிரச்சனை? நடத்துங்களா? ஏன் நடத்த மாட்டீங்க?
யார் யார் எத்தனை எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை தலை இருக்குன்னு பாருங்களா, அதுக்கேற்ற போல இடஒதுக்கீடு கொடுங்களா. அதை விட்டுட்டு பிற மொழியாளர்கள், தமிழனே வஞ்சிக்கப்பட்டிருக்கான், தமிழங்கிட்ட இருந்து சுரண்டுறதுக்கான வேலையில ஈடுபடுறான். அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா இவர்களுக்கு பிரச்சனை வரும். இந்த ஆட்சியாளர்கள் இப்ப அதிகாரத்துல உட்காந்துட்டு இருக்காங்களே அவர்களுக்கு பிரச்சனை வரும். அதனால நமக்கு எதுக்கு வம்புங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாதுங்க. அப்ப சீமான் அவர்கள் இப்படி போராட்டம் பண்றாரு, பேரணி நடத்துறாரு, மக்கள்கிட்ட ஒரு புரட்சியை ஏற்படுத்திடுவாரு, அதனால நம்ம சும்மா விட்டுறக்கூடாதுங்க, அதை தடுத்து நிறுத்தணுங்க அப்படின்னு அனுமதியை மறுத்திருக்காங்க. இப்ப என்ன ஆக போகுதுன்னா, நீ அனுமதி கொடுத்திருந்தா அமைதியா பேரணி நடந்திருக்கும், பொதுக்கூட்டம் நடந்திருக்கும், செய்தி ஆக்கப்பட்டிருக்கும். இப்ப அனுமதி மறுத்ததால இங்க ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறீங்க. இப்ப அந்த இடத்துல ஆயிரக்கணக்கில் கூட வேண்டிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் இப்ப லட்சக்கணக்கில் கூட போறாங்க. அதற்கு நீங்க வழிவகை செய்றீங்க. நல்லா பண்ணுங்க. நீங்க வந்து எங்களை வந்து தடுத்து நிறுத்தணும், தடை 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 அப்படின்னு நீங்க பேசும்போதெல்லாம் அதை உடை உடை அப்படின்னு எங்களுக்கு தோணும். எங்களையும் நீங்க உசுப்பேத்துறீங்க. எல்லா விஷயத்திலையும் அப்படிதான் உசுப்பேத்திட்டு இருக்கீங்க. இது நல்லா தான் இருக்கு, இதே போல பண்ணிட்டு இருக்குங்க. நீங்க திமுக பேரணி நடத்தினா அனுமதி, திமுக பொதுக்கூட்டம் நடத்தினா அனுமதி, மதவாத கட்சிகள் பேரணி பொதுக்கூட்டம் நடத்தலாம் அனுமதி கொடுப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிற்கு தேவையான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் செய்வதற்கு அனுமதி மறுப்பு. என்ன காரணம்னா பயங்க, அச்சப்படுறாங்க அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை பார்த்து. சரி சரி, அதே அச்சத்தோட அதே பயத்தோட இருங்க என்றுதான் நாமளும் சொல்றோம். முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கக்கூடிய காவல்துறையின் செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவு குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.